சூர்யாவுடைய திரைவாழ்வில் மிக மிக முக்கியமான படம் kanguva. கங்குவாவுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த மிக மிக முக்கியமான படம் அப்படின்ட்டு பட்ஜெட்டை தாண்டி அதோடைய உழைப்பை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு jai bhim ஒரு சூரரை போற்று படங்கள் ஓடிடியில் வராமல் ஒரு பிக் ஸ்க்ரீனில் ஒரு தேட்டரில் பார்த்துருந்தா எப்படி இருந்திருக்கியா அப்படின்ற கேள்வி இப்போ வரைக்கும் இருக்குது. சூர்யா ரசிகர்களை தாண்டி அந்த படம் பார்த்தவர்களுக்கு இன்னும் எத்தனை பேர் ஓடிடியில் பார்த்தாங்கன்னு கூட தெரியல. மேபி வந்து அதுக்கு காரணம் என்னென்னா, இந்த படத்தை இப்படி இப்படி பார்த்துருந்தா எப்படி இருக்குன்னா, அது சூர்யாவுக்கு அந்த வருத்தம் இருந்திருக்கும். அதன் பிறகு எதற்கும் துணிந்தவன் ஒரு படம் வந்தது, அதுக்கு பெரிய ஐப்பு இருந்தது, அந்த படம் சரியாக போகலை. அந்த எதற்கும் துணிந்தவனுக்கு அப்புறம் பெரிய கேப் சூர்யா விட்டாச்சு. அந்த கேப்புக்கான காரணம் என்னென்னா kanguva. ஓகே, kanguva kanguva கங்குவான்னு ஆரம்பத்துலேருந்து இந்த kanguva மீதான ஒரு பெரிய எதிர்பார்ப்பு திரும்ப திரும்ப இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த ப்ரொடக்ஷன் நிறுவனம் கிட்டத்தட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க வந்து இது ஒரு பேன் இந்தியாவில் பேன் வேர்ல்டு படமாக இருக்கும்னு. பல மொழிகளில் இதை டப் செய்ய போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் பார்த்தீங்கன்னா சவுத் கொரியாவிலேருந்து ஆரம்பித்து இந்தோனேஷியா, மலேசியா, அப்படி யூரோப் வரைக்கும் இதனுடைய ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதையெல்லாம் மீறி இந்த படத்துக்கு ஒரு முந்நூற்றம்பது கோடி செலவு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு. சூர்யாவுடைய வியாபாரம், சூர்யாவுடைய ஐப்பு, அப்புறமா அவருக்குள்ள ஒரு மார்க்கெட்டிங், இது இதெல்லாம் முந்நூற்றம்பது கோடி சரியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும்பொழுது எங்கள் கண்டென்ட் மேலே பெரிய நம்பிக்கை இருக்குங்க. ஓகே, நம்ம திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் என்ன தான் ஒரு படத்துக்கு பில்டப் கொடுத்தாலும் அதை வந்து ஆஹா ஓஹோன்னு கொண்டாடினாலும் அதில் துளை தலையில் தூக்கி வச்சு ஊர் பூரா சுற்றினாலும் அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோல் கண்டென்ட்டு சரியாக இருந்ததுன்னு வச்சுக்க அந்த படம் பிச்சுக்குங்க. இதை தான் இவங்களும் சொல்கிறாங்க kanguva டீம். எங்கள் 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 ப்ராடக்ட்டு கண்டென்ட்டு சரியான கண்டென்ட். சிறுத்தை சிவா சொன்ன அந்த ஒரு லைன், அப்புறமா அதை வந்து அந்த லைனை வந்து ஒரு ஸ்டோரியாக எழுதி முடித்து ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்டாக சூர்யா படித்து முடித்த பிறகு அவர் ஒரு கங்குவாவாக மாறிட்டார் அப்படின்னு. ஓகே, சிறுத்தை சிவா கூட சொல்லியிருந்தார், ஆயிரத்தி எட்நூறு வருஷங்களுக்கு முன்னால் நடக்கும் ஒரு கற்பனை கதை, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலும் சில சீக்வன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ சரி, இதையெல்லாம் தாண்டி இப்போ kanguva trailer வந்துடுச்சு. இப்போ kanguva trailer எனக்கு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். இந்த ட்ரெய்லர் பார்க்குறதுக்கான முதல் ஆவல் என்னென்னா, அக்டோபர் பத்தாம் தேதி படம் ரிலீஸு, இப்போ ஏன் ட்ரெய்லர் விடணும் அப்படின்னு. பொதுவாகவே வந்து நீங்கள் எல்லா இதுவும் பாருங்கள், ஒரு ட்ரெய்லர் வெளியிடுறது அப்படின்னா ஒரு பெரிய படங்களுக்கு அந்த படம் ரிலீஸுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ட்ரெய்லர் விடுவாங்க, இல்லைன்னா அதிகபட்சம் பாஞ்சு நாளைக்கு முன்னாடி விடுவாங்க. அக்டோபர் பத்து எங்கே இருக்குது, இப்போ என்னங்க ஆகஸ்ட்டில் இப்போ விடுவானே அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தப்போ தான் இந்த ட்ரெய்லரை முழுமையாக பார்த்த பிறகு ரைட் ஓகே, அவங்களுடைய அந்த ஒரு டெக்னிக் தெரிஞ்சு போச்சு. அது என்னன்னு தான் நான் இந்த வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன் நான். ஓகே, இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்குது? அப்படி ஒரு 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 ஃபீமேல் வாய்ஸோடு தொடங்குது வந்து ஒரு மர்மங்கள் நிறைந்த இந்த காட்டுக்குள்ளே நாம் வாழற அந்த காட்டுக்குள்ளே இன்னும் என்னென்ன மர்மங்கள் நடக்க போகுதோ அப்படின்னு க அதே மாதிரி கலைராணியோடைய குரல் நினைக்கிறேன். அது எல்லாம் தாண்டி பாபி தியோல் அப்படி காட்டுறாங்க வந்து இந்த படத்தில் வந்து சூர்யா, பாபி தியோல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரம் நமக்கு தெரியும். சூர்யா வந்து நெருப்பு, பாபி தியோல் வந்து ஒரு நீர், நீருக்கும் நெருப்புக்குமான ஒரு ஒரு சண்டை, ஒரு இன இனக்குழுவுக்கு இடையில் நடக்கிற ஒரு போராட்டம், அல்லது வந்து ஒரு மண்ணுக்கும் பொண்ணுக்கும் நடக்கிற ஒரு மோதலாக என்னன்னு நம்ம முழுசாக தெரியல வந்து. ஆனால் எதிரிங்க ரெண்டு பேரும் இவங்க தான். அதில் பாபி தியோல் தான் காட்டுறாங்க. விருந்து அருந்த வாரீரோ அப்படின்னு ஒரு செந்தமிழில் ஒரு வசனத்தை பேசுகிறார். குறிப்பாக அனிமல் படத்திற்கு பிறகு பாபி தியோல் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டாகுச்சு. பாபி தியோலை கூட சொல்லியிருந்தார் வந்து, அனிமல் படத்துடைய வெற்றி எனக்கு கிடைத்த வரவேற்பு, குறிப்பாக சவுத் இந்தியாவில் எனக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் உருவானாங்க, நான் இவ்வளோ காலம் ஏன் சவுத் இந்தியன் படங்களை நான் மிஸ் பண்ணேன்னு இப்போ ரொம்ப வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். கங்குவா உண்மையிலே ஒரு சவுத் இந்தியன் படத்தை தாண்டி ஒரு பேன் இண்டியா படம். அந்த பேன் இண்டியா படத்துக்குள்ளே பாபி தியோல் ஒரு முக்கியமான இது வச்சு, சரி இந்த ட்ரெய்லரில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்போது ஓகே, வழக்கம் போல் வந்து ஒரு ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க, அந்த போருக்கு தயாராகிறாங்களா, அந்த போருக்கு என்ன விதமான போர்னு தெரியல. சில வசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செந்தமிழில் இருக்குது, சில வசனங்களுடைய மொழி என்னன்னு தெரியல. அது கூட சொல்லியிருந்தார் வந்து சிவா வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து அது ஏதோ ஒரு லாங்குவேஜ் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அது கற்பனை லாங்குவேஜாக நிஜமாக இருந்ததான்னு தெரியல. அப்புறமா வந்து நிறைய ஆர்டிஸ்ட் இது உள்ளே இருக்காங்க, ஆனால் யாரையும் அதில் ரிவீல் பண்ணல. குறிப்பாக வந்து கருணாஸ் மட்டும்தான் அதில் தெரிகிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா கருணாஸுடைய அறிமுகமே வந்து நந்தான்ற ஒரு படத்தில் தான், லொடுக்கு பாண்டி. நந்தா தான் சூர்யாவுக்கு ஒரு பிரேக் கொடுத்த படம். நந்தாவுக்கு முன்னாடி இருந்த சூர்யா வந்து இவருக்கு வெறும் ரொமான்ஸ் பண்ண தெரியும், இவருக்கு வந்து ஆக்ஷன் வராது, இவர் வந்து ரொம்ப வெக்கப்பட்டு நடிக்கக்கூடியவர், இவரெல்லாம் சண்டை காட்சிகள் லாய்க்கில்லாதவர்ன்ற மாதிரியான ஒரு விமர்சனங்களாக இருந்தப்போ அதை உடைத்து எறிந்தவர் பாலா. ஒரு ரகடான ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் அதில் தான் லொடுக்கு பாண்டியாக கருணாசம் அறிமுகம். கருணாஸுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்புறம் ஒரு அரசியல்வாதியாக மாறினாலும் அப்புறம் ரீஎன்ட்ரியாக சில படங்கள்லாம் பண்ணார். உண்மையிலே அது ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும். இதையெல்லாம் மீறி இந்த ட்ரெய்லரில் எனக்கு ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு விஷயமா இருந்தது என்னென்னா விஎஃப்எக்ஸ் கிராஃபிக்ஸ் வந்து அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. வந்து இதே கங்குவாவிற்கு சூர்யாவுடைய ஒரு பர்த்டேவுக்கு ஒரு கிளிம்ஸ் வீடியோ விட்டப்போ என்னங்க இதெல்லாம் பண்ணி வச்சுருக்கீங்க, ஏங்க போகோ சேனல் பார்க்குற மாதிரி இருந்தது. வந்து இன்றைக்கி கிராஃபிக்ஸ் இது வந்து சாதாரணமாக வந்து ஒரு க்ரீன் மேட்டில் உட்காந்த இடத்துல வீட்டு உள்ளலாம் பிரமாதமாக பண்ணிட்டு போகிறாங்க. இவ்வளோ பெரிய பட்ஜெட்டு, இவ்வளோ பெரிய ஹைப் கொடுத்துருக்கீங்க, இதில் ஏங்க இப்படிலாம் காமெடி பண்ணி வச்சுருக்கீங்கன்னு போது அந்த அந்த டீமுக்கே உண்மையிலேயே தெரிய வந்தது. நாம் கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்திங்கன்னா டோட்டலாக அந்த அது வரைக்கும் கிராஃபிக்ஸ் பண்ண அந்த காட்சிகள் எல்லாம் ஸ்க்ராப் பண்ணிவிட்டு புதுசாக ஒர்க் பண்ணி புதுசாக டீம் கொண்டு வந்து வெளிநாட்டிலிருந்து சில கிராஃபிக்ஸ் வல்லுநர்கள்லாம் வந்து இந்த படத்திற்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஏறக்குறைய இந்த முந்நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்ன்றாங்கல்ல, அதில் பெரும் பகுதி கிராஃபிக்ஸ்க்காக தான் செலவு பண்ணியிருக்காங்கன்னு. இதையெல்லாம் மீறி கொடைக்கானலில் காட்டுக்குள்ளெல்லாம் பல காட்சிகள் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் கூட இந்த ட்ரெய்லரில் ரிவீல் ஆகுது. அந்த ட்ரெய்லரில் முழுசாக எதுவும் சொல்லணுனாலும் திரும்ப சொல்கிறது தான். ஒரு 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 ஆறாகட்டும், அந்த ஆற்றுக்குள்ளே கைகள் காலெல்லாம் மிதக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கப்பல், அந்த கப்பல்லாம் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பொன்னியின் செல்வனில் இந்த கப்பல் காட்சிகள்லாம் வந்து நிறைய ட்ரோல் பண்ணாங்க.
ஏங்க மணிரத்னம் கோணியெல்லாம் கட்டி விட்டுருக்காரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. உண்மையிலே இந்த இதில் விஎஃப்எக்ஸில் அந்த கப்பல்லாம் நிஜமாக காட்டினிருப்பாங்க. ஒரு முதலை, அந்த முதலையிலிருந்து அந்த முதலை தூக்கிட்டு அப்படியே சூர்யா எட்டி பார்க்குறது, இதையெல்லாம் ஒரு பயன்படுத்தியிருக்காங்க. இது இதை மீறி வந்து இந்த ட்ரெய்லரில் எதுவும் சொல்லலை, கதையை ரிவீல் பண்ணல அப்படின்றதுக்கான காரணம் என்ன, அதான் நான் முதல்ல சொன்ன பாருங்க, அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய படத்துக்கு இப்போ ட்ரெய்லர் ஏன் விடுறாங்க அப்படின்னா, இந்த ட்ரெய்லர்லேயே இன்னும் ட்ரெய்லர் கட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு இருக்குதுங்க அப்படின்னு. இப்போ வந்து ஒரு சும்மா ஒரு ஒரு ட்ரெய்லர் தான் விட்டுருக்கோம் அப்படின்னு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடக்கிற மாதிரியான ஒரு கதையும் இதில் இருக்குன்றாங்க. ஆயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற சூர்யா டைம் டிராவலர் மூலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள் வந்து ஒரு கடமையை நிறைவேற்றிவிட்டு திரும்பவும் அந்த ஆயிரத்தி எட்நூறு எட்நூறாவது வருஷத்துக்கு திரும்ப போயிடுறாரு அப்படின்ற ஒரு கதை ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே, இந்த படத்தை எப்படி நீங்கள் வந்து சிறுத்தை சிவாவை கொடுத்து நம்பி கொடுத்தீங்க அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்தது வந்து. ஏன்னா சிறுத்தை சிவா ஏங்க அதுக்காக நல்ல டைரக்டர் இல்லையானா இல்லை இல்லை, ஒரு கமர்ஷியல் டைரக்டர், ஒரு மசாலா படம் பண்ணுற டைரக்டர், அவர் பெரிய ஹீரோக்களை வச்சு தான் பண்ணுவார். அஜித் கூட தான் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்காரு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சிறுத்தன்ற முதல் அந்த ரீமேக் படம் தான் வந்து அவர் பேர் கூட ஒட்டிகிட்டு இருக்கு. இவருக்கு எப்படிங்க வந்து குருவிதழில் பணங்க வச்ச மாதிரியான ஒரு விஷயம். உண்மை நியாயமாக கேட்க வேண்டிய கேள்வி தான். ஒரு முந்நூற்றம்பது கோடி ராஜமௌலியை நம்பி நீங்கள் செலவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரைட்டுங்க, இந்த ப்ராடக்ட் பிரமாதமாக வந்திருக்குது, நம்பி இது பண்ணலாம் அப்படின்னு. சிவா எப்படி இது தாங்குவார் அப்படின்ற கேள்வி இருக்கும் பொழுது அந்த டீம் ஒட்டுமொத்தமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஏங்க இதுக்கு இது வரைக்கும் வந்து சிறுத்தை சிவான்னு இருந்தார் இல்லைங்களா, இந்த படம் வந்ததுக்கப்புறம் கங்குவா சிவாவாக மாறுவார் அப்படின்றாங்க. ஓகே ரைட், நிச்சயமாக சிவா ஒரு அற்புதமான டைரக்டர் தான், நல்ல ஒரு அற்புதமான மனிதர், வரட்டும் தாராளமாக. இதெல்லாம் மீறி இந்த படத்தினுடைய மியூசிக் எப்படி இருக்கும், இந்த ட்ரெய்லரில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. தேவிஸ்ரீ பிரசாத் டிஎஸ்பி ரொம்ப ஒரு மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு ரீ ரெக்கார்டிங், ஒரு பிஜிஎம்மை பயன்படுத்தியிருக்காரு. நிறைய அதெல்லாம் பயன்படுத்தார். இப்போ வந்த இந்த சாங் ஒரு ஃபயர் சாங் கூட வந்திருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா என்னங்க ஆடி மாதம் மாரியாத்தா கூழ் ஊத்துகிற சாங்கெல்லாம் போட்டிருக்காருன்னு அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் தெரிஞ்சுது. இதெல்லாம் மீறி தேவிஸ்ரீ பிரசாத்துக்கும் ஒரு முக்கியமான படம். அவரும் வந்து பல படங்களில் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. நீங்கள் கந்தசாமி படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட வாய்ஸ்லாம் வந்து ஓவர்லப் ஆகும். கந்த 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 கந்தசாமி அப்படின்ட்டு ஹை பிச்சில் பாடக்கூடிய பாட்டெலாம் இருக்கும். இப்போ குட் பேட் அக்லிக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. குறிப்பாக ஒரு பெரிய ஹீரோக்களுடைய படங்களில் நம்ம பண்ணணும்னு இளையராஜாவுடைய மிக தீவிர ரசிகர் டிஎஸ்பி. இந்த படம் ஒரு பெரிய பட்ஜெட் போது அவருடைய உழைப்பு கண்டிப்பாக இருக்கும். இதையெல்லாம் தாண்டி இந்த படம் திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, கங்குவாவை ஒரு ஒரு பேன் வேர்ல்டு படமாக இத்தனை மொழிகளில் நாங்கள் பண்ண போகிறோம். தென்கொரியாவிலேருந்து ஆரம்பித்து அது எங்கெங்கெல்லாம் வந்து நாங்கள் ப்ரொமோஷன் பண்ண போகிறோம், இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மீறி கண்டென்ட் எந்த அளவுக்கு வலுவாக இருக்குதுங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இதில் முக்கியமாக செலவு பண்ணிக்கிற ஒரு விஷயம் வந்து ரைட்டு. இந்த கண்டென்ட்டு எந்த அளவுக்கு வலுவாக இருக்குது அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்கறதுக்கான கேள்வி என்னென்னா, ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ இருக்கு இல்லையா, அக்டோபர் பத்தாம் தேதி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் அந்த ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான படமாக ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, கங்குவா மாபெரும் வெற்றி. அதுக்கு காரணம் என்னன்னா திரும்பவும் தான். ஆனால் அந்த டீம் வந்து கங்குவா டீம் நாங்கள் கண்டென்ட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் இருக்கிறோம் இருக்கிறோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது ஏற்கனவே நிறைய ஹாலிவுட் படங்கள் பார்த்தாச்சுங்க, இந்த மாதிரியான இந்த மாதிரியான படங்கள் நிறைய பார்த்தாச்சு. இதை மீறி என்ன சொல்லியிருக்க பார்க்குறாங்க அப்படின்ட்டு ஒரு சஸ்பென்ஸாக கூட அவங்க வச்சுருக்கலாம். ஓகே, இதில் முக்கியமான ஒரு விஷயம், சிறுத்தை சிவாவும் நடிகர் கார்த்தியும் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் பேசிகிட்டு இருக்கும்போது போகிற போக்கில் ஒரு வார்த்தை சொல்லுவார், ஏன்னா கார்த்தி இந்த படத்தில் இருக்கார் அப்படின்னு. கடைசி இந்த படத்தினுடைய கடைசி கிளைமேக்ஸ் காட்சியில் ஒரு பத்தாயிரம் பேர் தேவைப்பட்டிருக்கு. அந்த பத்தாயிரம் பேருக்கு பதில் வந்து கிராஃபிக்ஸில் நம்ம வந்து பண்ணிக்கலாம், ஒரு க்ரீன் மேட்டில் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணப்போ சூர்யா தான் வந்து பத்தாயிரம் ஜூனியர் ஆர்டிஸ்ட் கொண்டு வாங்க, பிரம்மாண்டமான இந்த படமாக இவ்வளோ செலவு பண்ணிட்டோம், இதை செலவு பண்ணா என்னன்னு அந்த சண்டையில் தான் கார்த்தியும் சூர்யாவும் மோதிக்கிறாங்க. அதிலிருந்து தான் பார்ட் டூவுக்கு வந்து ஒரு லீடாக வந்து அமைய போகிறதுன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஓகே, கங்குவா உண்மையிலே சூர்யா ரசிகர்களை தாண்டி ஒரு சாதாரண ரசிகர் கூட என்னையா பிரம்மாண்டம், இதில் என்ன பண்ணியிருக்கார் சூர்யா? ஏன்னா நிறைய படங்களுக்கு அவர் உடலை வருத்தி பல முயற்சிகள், பரிசோதனை முயற்சிகள்லாம் பண்ணியிருக்கார் வந்து அதெல்லாம் நிறைய படங்கள் நம்ம சொல்லலாம். அப்படி இந்த படத்துக்குள்ளே வந்திருக்காருன்னு போது இந்த படம் எப்படியாப்பட்ட படமாக இருக்கும், பொன்னியின் செல்வனை தாண்டிய ஒரு வெற்றியை கங்குவா கொடுக்குமா, அந்த எதிர்பார்ப்பை ரசிகர்களுக்கு பூர்த்தி செய்யுமா அப்படின்ட்டு இந்த ஒரு ட்ரெய்லரில் வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது. இதன் பிறகு ஏன்னா அக்டோபர் பத்துக்குள்ளே வந்து எத்தனை ட்ரெய்லர் வருதோ, அப்புறமா டீசர் வருது, அப்புறம் கிளிம்ஸ் வீடியோ, அப்புறம் அப்டேட்டு, இன்னும் கதை என்னன்னு வந்து முழுமையாக தெரியல. அதெல்லாம் தெரிய வரும்பொழுது கங்குவா ஒரு வெற்றி படமாக வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துடுச்சுன்னா கிட்டத்தட்ட அந்த படம் வந்து பாதி கிணறை தாண்டிச்சு, வெற்றி படம் தான் சொல்லலாம். வெற்றி பெறட்டும், தமிழில் இது மாதிரியான படங்கள் வரட்டும், ஒரு ஆயிரம் கோடி விங்குக்குள் இந்த படம் வந்து சேரட்டும். வாழ்த்துக்கள், நன்றி.